தமிழ்வாணன் வந்திருக்கிறாரு. ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அவருக்கு. பிஜேபிக்காரெல்லாம் சேர்ந்து அவரை சின்னதாக அசிங்கப்படுத்தி ஏதோ பண்ணணும் அப்படின்ட்டு நாம் தமிழர் கட்சியில் இருக்காரு அப்படின்ட்டு ஒரு பிரச்சனை. நன்னிலம் பக்கத்தில் பணங்குடி பிரச்சனை வந்து ஐயா கிட்ட சொல்கிறோம், மனசு தெரியலன்னு சொல்கிறோம். கட்சி என்ன சொல்லுதுன்னா, அங்கே இருக்கிறவங்க நீங்கள் அதில் சரியாக செயல்படுங்க. நான் ஐயா 2 முறை வந்து பார்த்தாங்க, பார்த்து எல்லாம் ஆறுதலாக சொல்லிட்டு போயிட்டு இந்த வேலையை நாங்கள் ஆரம்பித்தோம். 3 நாள் கவனிங்க, 3 நாள் அவர் அடிபட்டு நான் குடவாசல் அழைச்சு வந்து அண்ணன் நெடுசன் இந்த வீட்டில் தங்க வச்சுட்டேன். மறுபடியும் எதுவும் பிரச்சனை அவருக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு அவர் சம்மந்தப்பட்ட நம்ம அங்கே வச்சுக்க வேணாம்னு குடவாசல் அழைச்சிட்டு வந்துட்டேன். 3 நாளாக பதில் மட்டுமே சொல்லியிருக்காங்க. அதுவும் நேர்மையான பதிலே கிடையாது. ஒரு நேர்மையான பதிலே சொன்னால் கூட பரவாயில்ல. இந்த முதல் தகவல் அறிக்கை போடுறதுக்கு முன்னாடி நம்ம பாதிக்கப்பட்ட நபர் காவல் நிலையத்திற்குள் உள் நுழைந்து நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ அல்லது மருத்துவமனையில் இருக்கும்போது சம்பந்தப்பட்ட காவல் அதிகாரி எங்க வரலாம், மருத்துவமனைக்கு வந்து அவர்களிடம் வாக்குமூலம் ஸ்டேட்மெண்ட் வாங்கி முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்யலாம். இந்த முதல் தகவல் அறிக்கையை தாக்கல் செய்வதற்கே அவர்கள் 3 நாள் எடுக்கிறாங்க. அதுல என்ன தவறு நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருவாரூர்ல இருக்கிற பிஜேபி சங்கிமார் யாரோ ஒருத்தர் அவர் ஏதோ உள்ள ஏதோ வந்து ஏதோ பண்ணாருன்னு தெரியல. இவர் என்ன வாக்குமூலம் கொடுக்கிறார்? ஒரு காவல்துறையினுடைய சிறப்பு உதவி ஆய்வாளர்கிட்ட நம்மளுடைய பொறுப்பாளர் தமிழ்வாணன் அவர்கள் என்னை 8 அல்லது 9 நபர்கள் இருக்கும் என்னை தாக்கினார்கள் தகவல் கொடுக்குறாரு, வாக்குமூலம் கொடுக்குறாரு. இந்த அதுக்கு முன்னாடி ஆக்சிடென்ட் ரிஜிஸ்டர், ஏஆர் ரிஜிஸ்டர்னு ஒன்று போடுவாங்க, விபத்து பதிவு. எந்த ஒரு சம்பவங்கள் நடந்தாலும் அது வந்து சட்டத்துக்கு முரணாக நடந்த ஒவ்வொரு சம்பவமும் அந்த மாதிரி போடும்போது விபத்து பதிவேடு ஆக்சிடென்ட் ரிஜிஸ்டர்னு ஒன்று போடும், ஏஆர் அப்படின்னு சாதாரணமாக எல்லாரும் சொல்லுவோம். மருத்துவமனையில், ஆமாம், மருத்துவமனையில் போடப்படுற ஏஆர். அந்த ஏஆர்ல திருவாரூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில ஒருத்தர் தான் அடிச்சாருன்னு எழுதியிருக்காங்க. எவ்வளோ பிரச்சனை பாருங்க. இங்க 9 பேர் வாக்குமூலம், ஏஆர்ல ஒரு நபர். இப்ப என்ன செய்தி அப்படின்னா, பொதுவாகவே காவல் ஆய்வாளர்கள் இந்த ஏஆர் தான் ஒரு சான்றாக பார்ப்பாங்க. நான் வந்து கோச்சிக்காதீங்க, சீமான் மாதிரியோ கஜேந்திரன் ஐயா மாதிரியோ என்னால் தமிழில் தொடர்ச்சியாக பேச முடியல, இந்த ஆங்கிலம் லேசாக வருது. அதனால சட்டத்தில் நாங்கள் அந்த மாதிரி கொஞ்சம் படிச்சுட்டோம் அதுக்குள்ள போய். அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த ஏஆர் ரிஜிஸ்டரில் நம்மளுடைய காங்கிரஸ் வந்து இந்த ஒருத்தர் பேரில் தான் நான் எஃப்ஐஆர் போடணும்னு சொல்கிறாங்க ஆய்வாளர். ஆய்வாளர் அம்மாவுக்கு லோ சுகர் வந்து அவங்க கீழே விழுந்துட்டாங்க. அதனால அவ்வளோ வேலை பளுவில் இருக்காங்க அவங்க. ஏன்னா அவ்வளோ கமிஷன் வாங்க வேண்டியது இருக்கு. யார் அந்த பண்ணி கமலம் வாங்க வேண்டியது இருக்குன்னு அதை யோசிச்சு யோசிச்சு அவங்களுக்கு லோ சுகர் வந்து கீழே விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு உதவி ஆய்வாளர் என்ன பண்றாரு, தண்ணீரத்தில் இப்படியே உட்காந்துருந்தார். நானும் தம்பி விஜய்ன்னு நன்னிலம் ரெண்டே பேர் தான் போய் என்னோட ஓட்டுநர் அண்ணன், அவங்க நம்ம அயலக உறவு 3 பேர் தான் நிற்கிறோம். முன்னாடி கூட வினோதினி அம்மா எல்லாரும் ஒரு 30 பேர் போனோம், படையை பெருக்குங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் நான் 3 பேர் தான் போனோம். இப்போ என்ன பதில் சொல்றாரு பாருங்க, நாங்கள் விசாரிச்சிருவோம், நாங்கள் எஃப்ஐஆர் போட்டுருவோம், அந்த பையன் வெளில ஆளை காணுமே, என்ன டிஸ்சார்ஜ் ஆகிட்டாரா இல்லையா என்று கேட்குறாரு விசாரணை அதிகாரி. இப்படி இருக்கு நிலைமை. காரணம் நான் ஒன்று தான் சொல்லுவேன், நாம் காவல் நிலையங்களை ஆக்கிரமிக்கவே இல்லை, காவல் நிலையங்களை ஆளுகை பண்ணவே இல்லை. நம்ம ஒரு திமுக காரனோட ஒன்றிய செயலாளர், கிளை செயலாளர், அவன் என்ன பாடுபடுத்தோம் தெரியுமா அந்த எஸ்ஐ இன்ஸ்பெக்டரை? ஏன் விசிகாரங்க, ஏன் ஜாதி கட்சி எல்லா ஜாதிக்கும் வச்சிருக்காங்கல்ல, ஒரு அட்டை ஒன்று அடிச்சு வச்சுக்கிட்டு என்ன பாடுபடுத்துவாங்க தெரியுமா? நான் குற்றவாளியாக இல்லாத போது நான் தைரியமாக நெஞ்சு நிமித்திட்டு போகணும். கோசிமணி சொன்னதா அன்பு, இப்ப இருக்கிற மாவட்ட செயலாளர் சாக்கோட்டை அன்பு சொன்ன ஒரு செய்தி என்னன்னா, நீ காவல் நிலையத்துக்கு போகும்போது அவன் நெஞ்சு நிறுத்திட்டு போ, நீதிமன்றத்துக்கு வரும்போது தலையை குனிஞ்சுக்க. எப்படி பாருங்க, எப்படி பயிற்சி கொடுத்துருக்காங்க. அந்த பயிற்சி அவங்க அரியணை ஏற்றிட்டு பாருங்க. அப்ப என்ன அங்க நடக்கும், அந்த சீக்வன்ஸ் எப்படின்னு பாருங்க. நான் அப்ப நான் நடந்ததை பின்னாடி சொல்றேன், அந்த செய்தியை கேட்டுதான் நான் நடந்துக்கிட்டது. அப்ப போறேன், இப்படியே பேசிக்கிட்டே இருந்தாரு, மாற்றி மாற்றி பேசினார். நான் ஒரு 2 நிமிஷம் என்ன பண்ணேன், என்ன ஒண்ணுமே ஒரு அமைப்புக்குன்னு அமைப்போடைய மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் நம்ம சொல்றோம், ஒரு 30-40 பேர் மனு கொடுக்க வந்திருக்கோம். முன்னாடியே டிஎஸ்பி அவங்களுக்கு சந்திச்சு இந்த செய்தியை சொல்லிட்டோம். அப்பவுமே இப்படி பண்றாங்களே, நான் ஒண்ணுமே சொல்றேன், ஒண்ணே ஒன்று தான் சொன்னேன், ஒன்றும் இல்லைங்க, நீங்க வழக்கெல்லாம் போட வேணாம், நான் ஒரு 20 பேரோட பணம் இல்லை, யார் அடிச்சாலும் நான் அடிச்சுக்கிறேன், நானே அடிச்சுக்கிறேன், நான் தான் A1. 26 பேர், ஒரு 8 போலீஸ் இருந்தாங்க. அதில் ஒரு சொந்த பெரியப்பா பையன் போலீஸ் ஆதவன் நன்னிருக்கிறேன், பிசிஆர் தான் என் தம்பி, அவன் பக்கத்துல நிற்கிறான். நீ அட்ரஸ்லாம் தேட வேணாம், சொந்த தம்பி எனக்கு, என்ன பெரியப்பா பையன், கூப்பிட்டு கேட்டுக்க, எந்த வீடு என்ன சமூகம் என்ன ஏது போக்குவரத்து என்ன, இந்த எஃப்ஐஆர் போடுறதுக்கு என்னென்ன தகவல் வேணுமோ அவன்கிட்ட கேட்டுக்குவான். எனக்கு எங்கே மச்சம் இருக்குன்னு மட்டும்தான் அவனுக்கு சொல்ல தெரியாது, அதை வேணா நேரடியாக வந்து பார்த்துக்க, நான் போய் அடிச்சுக்கிறேன். நீ எஃப்ஐஆர் என் மேலே போட்டீங்கன்னா இந்த காவல் நிலையம் பத்தாது, உன் டிஎஸ்பியாலையும் உன் எஸ்பியாலையும் என் கையிலே பண்ண முடியாது. கட்சிக்காரன் 300 பேர் வருவான், வக்கீல் 200 பேர் வருவான், 500 பேருக்கு இடமே பத்தாது உன் அலுவலகத்தில், உன்னாலையும் முடியாது, உன் எஸ்பியாலையும் முடியாது எழுந்து சொல்லுவேன்.
அதுக்கப்புறம் மூஞ்சிலாம் செவந்து போய், இந்த காக்கிகளுக்கு மூஞ்செல்லாம் அப்படியே செவந்து போய், விளையாட உள்ள வந்து அடிக்கலைங்கிறான் அப்படின்னு. இது சொன்னது தவறுன்னு ஐயா சொன்னாங்க, அதை நான் மறுக்கலை. இது சொல்ல இது வரைக்கும் 14 வருஷம் முடிஞ்சு 15வது வருஷத்துல வழக்கறிஞராக இருக்கும், இது வரைக்கும் சொன்னதே இல்லை. நான் புதுக்கோட்டையில் இருந்தப்ப சில என்னுடைய அன்பு தோழமைகள் சில பேர் இந்த மாதிரி பேசுவாங்க, அதெல்லாம் கவனிச்சிருக்கேன். இப்போ இந்த கோசிமணி பேசுனது நினப்பு வந்துருச்சு எனக்கு, அதனால நான் பேசிட்டேன். புரியுதா உங்களுக்கு? இது நான் உங்களுக்கு அடிப்படையிலே சொல்றேன். நீங்கள் தவறிழைக்காத போது எப்படி அண்ணன் சொன்னாங்க சத்தியத்தின் புரட்சி. நம்ம ஏன் ஒரு கம்பீரமா அண்ணன் பேசுறாங்க சீமான்? ஏன்னா நம்மள்கிட்ட எந்த ஒரு கரப்ஷன் கிடையாது, எந்த ஒரு தவறும் கிடையாது. நம்ம நெஞ்சில் குத்திட்டு பேசுறோம். எல்லாரும் மீது குறை இருக்கு, அழுக்கு இருக்கு, ஊழல் இருக்கு, குற்றச்சாட்டுகள் இருக்கு, அத்தனை பிரச்சனை இருக்கு. பாலியல் குற்ற வழக்குல இருந்து அத்தனை குற்ற வழக்கு வச்சிருக்காங்க எல்லா மாவட்டத்திலும் மந்திரி. நம்மள்ட்ட எதுவுமே கிடையாது. அப்ப நம்ம கிட்ட உண்மையாவே இருக்கு. என்னிட்ட இருக்கிற வழக்கறிஞர் தொழிலோ அல்லது என்னிட்ட இருக்கிற கட்சியோ கூட எனக்கு வலிமைன்னு நான் நினைக்கல. என்னிட்ட இருக்கிற உண்மைதான் வலிமைன்னு நான் நினைக்கிறேன். யாராவது பாதிக்கப்பட்டிருக்கா வழக்கு போடணும் போடு, போட முடியாதுன்னு காரணம் சொல்லு, சொல்ல முடியல உன்னால. அப்ப நீ யாருக்கு வேலை செய்யற? பிஜேபி காரனும் சென்ட்ரல் ஆடுறான், திமுக இங்க ஆடுறான்னா இப்ப நாங்கெல்லாம் என்ன பண்ணணும்? நீங்க சொல்றத கேட்டுட்டு போடுமா? நீங்க சொல்றத கேட்கிற இடத்துல நான் இல்லை. கட்சி அராஜகம்னு ஒண்ணு வேணும், அதை ஃபர்ஸ்ட் நீங்க புரிஞ்சுக்கணும். கட்சி அராஜகம்னு ஒண்ணு வேணும். செய்ய மறுத்தார்கள் என்றால் செய்யும் வரை போராட வேண்டும். அது அன்றைய கம்யூனிஸ்டுகளுக்கும் கொஞ்சோண்டு திராவிடர்களுக்கும் அது இருந்தது, அதெல்லாம் மறுக்க முடியாது. அது தென்தஞ்சை மாவட்டத்தினுடைய மார்க்சிய வரலாறு ஓரளவு எனக்கு தெரியும். அந்த குடும்பத்தில் ஜீவின்னு ஒருத்தர் எங்கள் குடும்பத்தில் பிறந்ததுனால ஓரளவு தெரியும் எனக்கு. அந்த அடிப்படையில் இந்த உளவியல் மாற்றம் உங்களுக்கு வரணும்னு ஆசை.